ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Brindhapandiyan vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எளிமையான முறையில் சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. நம்ம இன்னைக்கு குக்கரில் தான் பட்டர் பீன்ஸ் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுமே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா, நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் போட்டு உடனே கருவேப்பிலையும் மிளகாவும் போட்டிருக்கேன். அது போட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நல்லா பொடுசா அரைஞ்சி வச்சிருந்தேன். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். அது போட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பட்டர் பீன்ஸ் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கேன். போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன், அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சால்ட் போட்டு ஒரு விசில் வர அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சுவையான பட்டர் பீன்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.